ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸோட குஞ்சான நீங்கள் இன்னுமே இப்படி தான் தச்சிட்ருக்கீங்களா? கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலாமா? 4 இன்ச்சில் 4 பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி ஒரு கிளாத் கட் பண்ணிக்கோங்க. இதில் 4 பக்கம் இருக்குது இல்லையா, இந்த 4 முக்குமே ஒரே இடத்துல சேர்ற மாதிரி நம்ம இதை மடிச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு நீங்கள் முக்கோணமாக மடிச்சுக்கோங்க. சென்டரை அப்படி நான் காமிக்கிற மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. திரும்பவும் இன்னொரு முக்கு எடுத்து ஏற்கனவே 2 ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் சேர்ற மாதிரி நான் காமிக்கிற மாதிரி 2 பக்கத்தையும் நீங்கள் மடித்து வச்சுருங்க. இப்போது நடுவில் நம்மளுக்கு ஒரு கோடு கிடைக்குது இல்லையா, இந்த கோட்டு மேலே உங்களுடைய நாட்டை தூக்கி நீங்கள் வச்சுருங்க. நீங்கள் வைக்கும்போது நாட்டோட சிலும்பலும் கிளாத்தோட சிலும்பலில் கொண்டு கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ திரும்பவும் அதை மடிச்சுக்கோங்க. மடிக்கும்போது நம்மளுக்கு முக்கோணம் கிடைக்கும். 2 பக்கம் நல்விளிம்பு, ஒரு பக்கம் சிலும்பல் இருக்கும். இந்த சிலும்பல் இருக்க பக்கத்தில் நம்ம அடிக்க போகிறோம். ஒரே அடி தான் நம்மளோட குஞ்சம் வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப டைமும் எடுக்காது, ஈஸியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் இதை தைக்கும்போது உங்களுடைய நாட் வந்து விலகிராமல் நீங்கள் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி சென்டரில் போய் உட்காந்துக்கும். இப்போ நீங்கள் இதை அடித்து முடிச்சுட்டு சைடில் உள்ளதை நம்ம லேசாக கட் பண்ணிக்கலாம். ஒட்டை கட் பண்ணாதீங்க, கொஞ்சமாக விட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா கிளாத்தை ஒரு கையில் பிடிச்சிக்கோங்க, கயிறு பிடிச்சி மேல் நோக்கி இழுங்க. உங்களுக்கு அழகான குஞ்சா வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.